Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர பணம் சேர விநாயகர் சதுர்த்தி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் பலவிதமான நன்மைகளை நம்மால் பெற முடியும் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக விநாயகருக்கு உகந்த தினங்களில் விநாயகர் வழிபாடு செய்யும் போது அதிக அளவு பலன்கள் உண்டாகும் என்றே கூறலாம். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு விநாயகர் சதுர்த்தி சேர்ந்து வரும்போது அன்றைய நாள் நமக்கு அற்புதமான நாளாக அமையும். அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அது பல மடங்கு வெற்றியை தரும். கடன் பிரச்சனை தீருவதற்கும் அந்த கடனை அடைப்பதற்குரிய பணவரவை பெறுவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை தான் இப்போது பார்க்க போகிறோம். எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்றால் அந்த வேண்டுதலுக்குரிய தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். அந்த வகையில் விநாயக பெருமானை நாம் அனைத்து விதமான வேண்டுதல்களுக்கும் வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் அவரே முழு முதல் கடவுளாக திகழ்பவர். நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுள் மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை என்றால் அது கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் விநாயக பெருமான் நமக்கு அருள் புரிவார். அதிலும் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய விநாயக சதுர்த்தியில் செய்யும் போது அதற்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நம்ம ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயக சதுர்த்தி நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை மூன்று மணியிலிருந்து மதியம் மூணு ஐம்பத்தி ரெண்டு மணிக்குள் செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை செய்யும் போது இந்த பரிகாரத்தையும் சேர்த்து வைத்து செய்தால் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு பச்சை பயிரும் வெல்லமும் வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிறு இருந்தாலே போதும். இந்த பச்சை பயிரை நாம் கடையிலிருந்து வாங்கி வருவது சிறப்பு. வீட்டில் தனியாக பச்சை பயிறு இருக்கும் பட்சத்தில் அதை கூட நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை போட்டுக்கொள்ளுங்கள். அதற்கு மேல் வெல்லத்தை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து நான்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் போட வேண்டும். நாட்டு சர்க்கரையை கூட பயன்படுத்தலாம். விநாயக பெருமானுக்கு முன்பாக இதை வைத்து விடுங்கள். முழு மனதோடு விநாயக பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த பச்சை பயிரும் வெல்லமும் மதியம் மூணு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை அப்படியே விநாயகரின் படத்திற்கு முன்பாகவே இருக்கட்டும். அதன் பிறகு இந்த பச்சை பயிறு மற்றும் வெல்லத்தை எடுத்து மண் பாங்கான இடத்தில் எறும்புகள் அதிகம் வரக்கூடிய இடமாக பார்த்து போட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய கடன் தொடர்பான கர்ம வினைகள் அனைத்தும் தீருவதோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்க்கையை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் கடன் பிரச்சனை தீருவதற்கும் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை திருப்புவதற்கும் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாளன்று இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து முழு பலனையும் பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.